ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரா. நாங்கள் அடிக்கடி செய்ய வேண்டிய பிரார்த்தனை. சோதனைகளால் மூழ்கி இருக்கக்கூடிய நாம் முஸ்லிம் சமூகம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன். யா அல்லாஹ், பொறுமையை கொண்டு எங்களுடைய உள்ளத்தை நிரப்புவாயாக. வேறு வழி இல்லை, பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய உதவி வரும். வத்தவஃபனா முஸ்லிமீன். நான் ஒரு நசாராவாக, ஒரு யகூதியாக அல்லது ஒரு வேறு மதத்தை சேர்ந்தவராக நான் மரணித்து விடக் கூடாது, முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். வத்தவஃபனா முஸ்லிமீன் என்று அந்த சம்பவம் தொடர்ந்து செல்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கூட இந்த சோதனைகள் நிறைந்த ஒரு காலமாக அது இருந்ததை நாம் பார்க்கின்றோமா இல்லையா?